கோவை சரவணம்பட்டி பிபிஜி தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் வணிக மேலாண்மை கல்லூரி பதிமூன்றாவது பட்டமளிப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பிபிஜி குழுமங்களின் ஒரு அங்கமான பிபிஜி தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் வணிக மேலாண்மை கல்லூரி பட்டமளிப்பு விழா பிபிஜி கல்லூரி அரங்கத்தில் நடைபெற்றது பிபிஜி கல்வி நிறுவனங்களின் தலைவர் டாக்டர் எல் பி தங்கவேலு தலைமையில் நடைபெற்ற விழாவில் தாளர் சாந்தி தங்கவேலு மற்றும் தலைவர் அக்ஷய் தங்கவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் விழாவில் சிறப்பு விருந்தினராக விஐடி கல்வி நிறுவனங்களின் தலைவர் மற்றும் விஐடி பல்கலைக்கழகத்தின் வேந்தர் முனைவர் விஸ்வநாதன் மற்றும் கர்நாடக மாநில முதன்மை செயலாளர் செல்வகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் முன்னதாக விழாவில் பேசிய மருத்துவர் தங்கவேலு கல்லூரி படிப்பை முடித்து செல்லும் மாணவர்கள் தாங்கள் துறை சார்ந்த திறன்களை கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டார் தொடர்ந்து பேசிய கர்நாடக முதன்மை செயலாளர் செல்வகுமார் கடின உழைப்பு விடாமுயற்சி மட்டுமே ஒருவரை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல முடியும் என்றும் தெரிவித்தார் விழாவில் பிபிஜி தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்கள் இருநூற்றி பதினெட்டு மாணவர்கள் மற்றும் வணிக மேலாண்மை கல்லூரி மாணவர்கள் எழுபத்தி நான்கு மாணவர்களும் பட்டம் பெற்றனர் தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழக தரவரிசையில் இடம் பிடித்த மாணவர்களுக்கு பதக்கங்களை சிறப்பு விருந்தினர் முனைவர் விஸ்வநாதன் வழங்கினார் முன்னதாக விழாவில் சிறப்புரையாற்றிய அவர் ஒரு நாட்டின் முன்னேற்றத்தில் உயர்கல்வி படிப்பது முக்கிய பங்கு வகிப்பதாக குறிப்பிட்ட அவர் கல்வி பயில்வதில் அக்கறை செலுத்தினால் அங்கே முன்னேற்றம் தனிநபர் வருமானம் உயர்வது சமுதாய மாற்றம் நிகழ்வது என்று நாட்டின் முன்னேற்றம் உறுதியாகும் என்றும் தெரிவித்தார் விழாவில் பிபிஜி கல்விக் குழுமங்களின் செயல் இயக்குநர் கேப்டன் அமுதகுமார் பிபிஜி தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர் முனைவர் நந்தகுமார் பிபிஜி வணிக பள்ளி இயக்குநர் முனைவர் வித்யா உட்பட துறை சார்ந்த தலைவர்கள் பேராசிரியர்கள் பெற்றோர்கள் மாணவ மாணவிகள் என்று பலரும் கலந்து கொண்டனர்